G.K Vasan-ஐ எந்த விதத்தில் அரசியல் தலைவர்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு அரசியல் தலைவரோட மகன் என்பதனால் அப்படின்னா பிறவியில் அவருக்கு அந்த தகுதி வருகிறது என்னால் இருக்கட்டும். ஆனால் இது எப்படின்னா, பஸ்ல போற பெண்களை ஆண்கள் சீண்டுகிறார்கள் அப்படின்னா நீங்க கண்டுகொள்ளாத, அப்புறம் உன் பேரு தான் கெடும், கண்டும் காணாம இருந்துட்டு அடுத்த பஸ் ஸ்டாப்ல இறங்கிடு, அவனை திருப்பி அடிக்காத, அவனை எட்டி உதைக்காத, அல்லது போலீஸ்ல சொல்லாதன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் போன்ற ஒரு குணம்தான் வாசன் சொல்லுகிற குணம். வாசன் இப்போ மத்திய அரசோட இணக்கமா போங்க, அமெரிக்க அரசோட இணக்கமா போங்கன்னு சொல்லுகிறார் என்றால் வெள்ளைக்காரனுடைய இணக்கமா போன்னு தான் சொல்லியிருப்பார். இவருக்கு அந்த வயசு இருந்தா எதுக்கு சுதந்திரத்துக்காக போராடுறீங்க, எதுக்கு தனித்துவத்துக்கு போராடுறீங்க, இணக்கமா இருந்து அவரோட சேர்ந்து போய் பொழப்பு நடத்துங்க அப்படிங்கிற கொச்சையா சொல்ல போனால் ஒரு வப்பாட்டி வாழ்க்கையை வாழ்ந்து கொள், ஏன் பத்தினி வாழ்க்கையை வாழ முயற்சி செய்கிறாய்ன்னு சொல்றார் அவர்.